Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம மூணு ஸ்டெப்பில் க்ரீமியான மேங்கோ ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். இந்த டிஷ்ஷு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், க்ரீமியாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு முதல்ல மாம்பழம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாம்பழம் வேணுமோ அது எடுத்துக்கலாம். அதை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பல்ப்பை தனியாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி உள்ளே இருக்கிற சதப்பகுதியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ சேர்த்திக்கலாம். மாம்பழம் ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான பவுலில் ஒரு அரை கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன், அது சேர்த்திக்கலாம். விப்பிங் க்ரீம் எவ்வளோ வேணால் சேர்த்தலாம். நான் இன்றைக்கி அரை கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா ஹேண்ட் பீட்டர் வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மேங்கோ பல்ப்பு, அதை இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு மறுபடியும் நம்ம நல்லா பீட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பீட்டரில் மீடியமில் வச்சே நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த மோல்டில் நம்ம செட் பண்ண போகிறோமோ அதில் நீங்கள் மாற்றிக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் தான் மாற்றிக்கிறேன். எல்லாமே இந்த பாக்ஸில் மாற்றியாச்சு. மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஐஸ் கிறிஸ்டல்ஸ் ஆகாமல் இருக்கும். இது ஒரு மூணு மணி நேரம் மட்டும் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா மறுபடியும் இதை நம்ம பீட் பண்ணணும். ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து திரும்பவும் பீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. இதை மறுபடியும் அதே பவுலில் மாற்றி பீட் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது டைமும் இந்த மாதிரி பீட் பண்ணி நம்ம ஃப்ரீஸ் பண்ணும்போது தான் நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும் ஐஸ்கிரீமு. பாருங்கள், ரெண்டாவது டைம் போட்டு இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ எயிட் ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். எயிட் ஹவர்ஸில் இருந்து ஓவர் நைட் கூட வைக்கலாம். நான் இன்றைக்கி ஓவர் நைட் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், ஸ்கூப்பரில் எடுக்கும்போதே தெரியும் எவ்வளோ ஸ்மூத்தாக வருதுன்னு சொல்லி.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், க்ரீமியாகவும் இருக்கும். இந்த சம்மருக்கு நம்மளே வீட்டில் ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிடும்போது செம்ம ஜாலியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்கள் குட்டீஸ்ங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.